Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு, ஊத்தாப்பத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான கார சட்னி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் கார சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த கார சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ருசியான கார சட்னி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். இப்போ கார சட்னி சேர்த்துக்கு கடாயை சுடுபடுத்தி 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 4 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 5-6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் ஒரு 10 பூண்டு பற்கள், சின்ன சைஸ் பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் பூண்டு பற்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 5 பூண்டு பற்கள் மட்டும் சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா 4 வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 தக்காளி சேர்த்துருக்கேன். இதனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 400 கிராம் இருக்குங்க. தக்காளி நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் இந்த சட்னி ரொம்ப ருசி கூடுதலாக கிடைக்குங்க. இப்போ தக்காளியை சேர்த்து இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவைக்கேற்ப டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து மிதமான தீயிலே ஒரு 4-5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாங்க. மேலே மூடி போட்டு வெங்காயம் தக்காளி வதங்கி வரட்டுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. ஒரு 4 நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி ஒரு 4 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு முழுமையாக ஆறந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு, இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சட்னியை பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க வச்சு சட்னி நம்ம சாப்பிடும் போது ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நம்ம காலையில் அரைச்ச சட்னி பார்த்தீங்கன்னா மதியம் வரைக்கும் கூட கெடாமல் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கார சட்னி இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த டிஃபன் ஐட்டம் செஞ்சாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.